கூடிய பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வந்துங்க, அதாவது உங்கள் கடக ராசிக்காரங்களுக்கு லாபத்தில் குரு இருக்காருங்க. பதினோராம் இடத்துல குரு இருக்கார். இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாருங்க இந்த குரு. அப்போ லாபத்தில் இருக்க குரு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரே, நமக்கு ஏதாச்சும் விரயத்தை கொடுப்பாரா, நம்ம குரு வேறு மறையிறாரே, ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுத்துவாரா அப்படிங்கிற உங்கள் கேள்வியெல்லாம் இருக்குதுங்க. இப்போ கடகராசி குரு யாருன்னு பார்த்து யாருன்னு தெரிஞ்சுங்க. உங்கள் ராசி குரு பகவான் யார், அவர் எந்த ஆதிபத்தியம் பெறுகிறான்னு பார்க்கும்போது குரு வந்துங்க கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்து அதிபதியாக வர்றாரு. அதாவது குரு பகவான் தனுசு ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர், மீன ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர். ஆனால் கடக ராசியில் தாங்க உச்சம் குரு. அப்போ குரு பகவான் வந்து உச்சத்தை நோக்கி வர்றாருங்க, உங்கள் ராசியை நோக்கி வர்றாரு. அப்போ குரு பகவான் உச்சத்தை நோக்கி வர்றதுனால தாங்க இன்றைக்கி பவுன் விலையெல்லாம் கண்ணா பண்ணான்னு போகுதுங்க. அதாவது ஒரு நிலைப்பாடே இல்லாமல் கிட்டத்தட்ட கடகத்துக்கு குரு வரும்போது ஒரு லட்ச ரூபா வந்துட மாட்டேங்குது பவுன். அப்போ அந்தளவுக்கு குரு உச்சம் பெறும்போது தங்க நகையும் ஏறிட மாட்டேங்குது, ஆபரணமும் ஏறிட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு இருக்குதுங்க இப்போ இருக்கிற காலகட்டம். அப்போ இந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் ஒரு ஆண்டு காலங்கள். லாபத்தில் இருந்த குரு இப்போ விரயத்துக்கு போயிட்டார் பன்னெண்டாம். இப்போ சுபக்கிரகம் பன்னெண்டுக்கு போவது நல்லதுங்க என்னை பொறுத்தளவுக்கு. நிம்மதியான வாழ்க்கைங்க, நிம்மதியான தூக்கங்க. அதாவது சுப விரயங்கள், சுப விரயங்கன்னா ஒரு கோயில் கட்டக்கூடிய, கோயிலுக்கு ஒரு நிதி நிதி கொடுக்கக்கூடிய தன்மையும், ஒரு கோயில் வந்து ஒரு ஸ்தாபிக்கக்கூடிய தன்மையும், கோயிலே சொந்தமாக கட்டக்கூடிய தன்மையெல்லாம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கோயில் பணி செய்யக்கூடிய அர்ப்பணிக்கு தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவராக இருப்பாங்க. ஏன்னா குரு பகவான் யாருன்னா பாக்கிய அதிபதிங்க, கடகராசிக்கு ஆறாம் அதிபதிங்க. தன் உழைப்பை கொண்டு அதை வந்து பாக்கியத்தை தேடக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அதே மாதிரி உங்களோட நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறாருங்க கடகராசி. நாலாம் இடங்கிறது என்ன தெரியுங்களா? அதாங்க மிகப்பெரிய ஒரு பலம். நாலு நல்லா இருக்கணும். எந்த ஒரு ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடம் நல்லா இருந்தால் அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாங்க. நாலாம் இடம்னா சொத்துங்கிற ஸ்தானத்தை பார்க்குறாரு, சொந்தங்கிற ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டத்தில் குருவோட பார்வை பன்னெண்டாம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால உங்களோட விரையை எதில் தெரியுமா ஏற்படும்? வீடு கட்டுவதன் மூலம் விரை ஏற்படுங்க, சொத்து வாங்குவதன் மூலம் விரை ஏற்படுங்க, சொந்த பந்தத்தை நிகழ்வுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிக்கு போகிறதுனால விரை ஏற்படுங்க, நீங்களே ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குதுங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு செலவுகள் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்குங்க. அப்போ உங்களுக்கு சொந்த பந்தத்தின் மூலியமாக ஒரு சுப நிகழ்வுக்கும் வாகனம் வாங்கக்கூடிய யோகமும், வாகனம் அதாவது டூ வீலர் வச்சுருந்தா இப்போ கார் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. சொந்த இடம் இல்லாதவங்களுக்கு சொந்த இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு இல்லாதவங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு சொத்து சேர்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த ராசிக்கு, அதாவது கடக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்துங்க இந்த யோகத்தை கொடுக்கும்னு வச்சுங்களேன். அதனால் மறக்காமல் இந்த கடகராசிக்காரங்கள் வந்து இந்த குரு பயிற்சி வந்து சிறப்பான ஒரு பலனையும் சிறப்பான ஒரு யோகத்தையும் வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது நண்பர்களே. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தை வாரி வழங்க போகிறாரு. அதனால் பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கார் என்று யாரும் பயந்து கொள்ள வேண்டாங்க நண்பர்களே. நிச்சயமாக கடகராசிக்காரங்களுக்கு நன்மையை அளிக்கும், நல்ல பலனை வழங்கும். குருவோட பார்வை சிறப்பான பார்வையாக இருக்குது. அதாவது உங்கள் ராசிக்கு கடகராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்குறார், அடுத்தது ஆறாம் இடத்தை பார்க்குறார், அடுத்தது அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தையும் பார்க்குறாருங்க. இந்த மூன்று இடத்தையும் குருவோர பார்வை சுப சுப நிகழ்வை சுப நி தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நன்மை இருக்குது. இந்த குருவினால் ஒரு ஆதாயத்தை அடையக்கூடிய தன்மையும் இருக்குது. அதாவது உங்களோட பாக்கியத்துக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்படிங்கும்போது அதனால் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளும் இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். அந்த செலவுகளை நீங்கள் வந்து எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஒரு முறைக்கு இரு முறை ஆலோசனை பண்ணி, யாருக்கிட்ட ஆலோசனை பண்ணணும்? உங்களோட மனைவி கிட்ட ஆலோசனை பண்ணுங்கள், இல்லை உங்கள் குடும்பத்தார்கிட்ட ஆலோசனை பண்ணுங்கள். ஆலோசனை பண்ணி எந்த இது செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு திருப்தியான ஒரு நிலைப்பாட்டை இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே. எல்லாரும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் சந்தேகம் இருந்துச்சுனாலும் இந்த சேனல் வழியாக உங்களோட கருத்தை பதிவிடுங்க நண்பர்களே.